என்னுடைய மென்டரிங்க்கு வரக்கூடிய பெற்றோர்கள்கிட்ட இப்படி பேசிட்டே இருக்கும்பொழுது என்ன சொல்லுவாங்க, சார் என்ன சொன்னாலும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க சார், ஃபோனை கட் பண்ணுன்னா மாட்டேன்றாங்க சார், எப்போ பாரு டெலிவிஷன் பார்த்துட்டு இருக்காங்க சார், சொல்லி பார்த்துட்டேன், அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டேன், அடித்து கூட பார்த்துட்டேன் சார் அப்படின்றான். இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுறாங்க. Whenever there is a non performance, ஒரு மார்க் வாங்கலை, இல்லை ஒழுங்கீனமாக இருக்காங்க, அதை எப்படி சால்வ் பண்ணணுன்றதுக்காக first of all the parent should have a problem solving skills. என் அன்பார்ந்தவர்களே, இந்த ரெண்டு வார்த்தை எழுதிக்கோங்க, punishing, mentoring and guiding. Punishing ஒரு சைடு, மென்டரிங் அண்ட் கைடன்ஸ் எதுக்காக? ஃபார் நான் பர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸ் தெரியும், நான் பர்ஃபார்மன்ஸ் ஒரு விஷயத்தை செய்யணும், அதை செய்யலை, அது நான் பர்ஃபார்மன்ஸ். என்னுடைய மென்டரிங்க்கு வரக்கூடிய பெற்றோர்கள்கிட்ட இப்படி பேசிட்டே இருக்கும்பொழுது என்ன சொல்லுவாங்க, சார் என்ன சொன்னாலும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க சார், ஃபோனை கட் பண்ணுன்னா மாட்டேன்றாங்க சார், எப்போ பாரு டெலிவிஷன் பார்த்துட்டு இருக்காங்க சார், சொல்லி பார்த்துட்டேன், அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டேன், அடித்து கூட பார்த்துட்டேன் சார் அப்படின்றான். இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுறாங்க. முதல்ல stop this practice of beating children. I was surprised there are parents who beat their college going children. அதை நிறுத்துங்க முதல்ல. ஒரு காலத்தில் சொல்லியிருக்கலாம், அடியாத மாடு படியாது, இல்லை என்னெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கும்பொழுது எங்கள் அப்பா சொல்லுவார், கண்ணை மாத்திரம் விட்டுட்டு தோலை உரிச்சிருங்கன்ட்டு போவார், அதே மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி children are very very emotional, they are very sensitive to self respect. Stop it immediately. அப்போ என்ன செய்யலான்னா, பனிஷ்மெண்ட்டு வேண்டாம், லீவ் லோன் எஜுகேஷன் விட்டுருங்களேன். வாழ்க்கையை எடுத்துப்போம். ஒருத்தர் கற்றுக்கலை, நம்ம வேலையிலே போய் சேர்றோம், ஒரு சேல்ஸ் முடிக்கணும், நம்மளால் முடிக்க முடியல அப்படின்னா மேனேஜர் பண்ண அடிச்சா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? This a non performance. Then என்ன செய்கிறாங்க, அங்கே ஹியூமன் ரிசோர்ஸஸ் டெவலப்மெண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மேனேஜருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு சூப்பர்வைசருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ நான் 5 பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த 5 பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. Whenever there is a non performance, ஒரு மார்க் வாங்கலை, இல்லை ஒழுங்கீனமாக இருக்காங்க, அதை எப்படி சால்வ் பண்ணணுன்றதுக்காக first of all the parent should have a problem solving skills. Problem solving, ஒரு பிரச்சனை அதுக்கு தீர்வு, சயின்டிஃபிக் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். இப்போது கான்சன்ட்ரேஷன் இல்லை, ஏன் கான்சன்ட்ரேஷன் இல்லை?
ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மேத்ஸ் கண்டா பிடிக்கல, ஏன் இல்லை? Find out the solution. So problem should be addressed, not the child. ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணமே தவிர குழந்தையை துன்புறுத்தக்கூடாது. So the parent should have problem solving skills. இரண்டாவது ரூட் காஸ் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. Make a note of this, root cause analysis. ஒரு பிரச்சனை இருக்குன்னா எதனால் அந்த பிரச்சனை வருது? ஃபார் எக்ஸாம்பிள், ஃபிசிக்ஸில் மார்க் வாங்கலை, don't blame the child. எனக்கு ஒரு மென்டரிங் நல்லா ஞாபகம் இருக்குது, மார்க் கன்சிஸ்டண்ட்டாக வாங்கலை. அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டோட நான் தனிப்பட்ட முறையில் பேசினேன்னா, சார் எங்கள் கிளாஸுக்கு வாங்க, நாங்கள் மொத்தம் 33 பசங்க இருக்காங்க, அந்த 33 பசங்களுடைய மார்க்கு கேளுங்க, யாராவது ஒருத்தர் 80 தாண்டி இருக்காங்களா கேளுங்க சார். அப்புறம் தான் தெரிஞ்சது ப்ராப்ளம் இந்த குழந்தைகள்கிட்ட இல்லை, the teacher was to be blamed. The school had recruited a fresher MSc MEd and given physics for the 10th and plus 1. So problem solving skills, root cause analysis. So the எய்தவனுக்கு அம்பை நோவதேன்னு சொல்லுவாங்க, அதுதான். மூணாவது, ask why 5 times. It's an interesting tool, Japanese கொண்டு வந்த டூல்ஸ். ஏன் என்ற கேள்வி 5 முறை கேளுங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மார்க் வாங்கலை, அதுதான் ப்ராப்ளம். முதல் ஒய் கேளுங்க, why no low mark, no focus அப்படின்னு ஒரு ஆன்சர் வரும். Why no focus? ரெண்டாவது ஒய் டிஸ்ட்ராக்ஷன், மனசு இங்கே அங்கே அலப்பாயுது, இங்கே பார்க்குறாரு அங்கே பார்க்குறாரு. Or the third why, mobile phone, smart phone வச்சுருக்காரு, எப்போ பாரு அடிக்குது, ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாரு, இன்ஸ்டாகிராம் பார்க்குறாரு, மெசேஜ் பார்க்குறாரு. Again the fourth why, no discipline, no discipline, no cellphone discipline. Or the next question why, lack of control, lack of control. Why lack of control? அப்படி வளர்த்துட்டோம் குழந்தைய. அண்மையில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், 6 மாதத்து குழந்தை, அது கீழே மொபைல் ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய அம்மா சொல்கிறாங்க, அந்த மொபைல் ஃபோனை கொடுத்தா தான் சாப்பிடுதுங்க. கொடுத்தது யார்? நம்ம அப்பா அம்மா எல்லாம் கையில் மொபைல் ஃபோன் கொடுத்தா ஊட்டி விட்டாங்க. So ask why 5 times and find an answer. நாலாவது, சீக் ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப். இப்போ வீட்டில் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இருமுறாங்க, நாமளாக காஃப் சிரப் வாங்கி கொடுக்குறோம். அப்போ நிற்கலையா, we go and ask for professional help. We don't punish the child, we want to know why. So we go to a doctor and doctor examine and then he gives a solution. அந்த இடத்துல தான் மென்டரிங், கவுன்சிலிங்லாம் வருது, கைடன்ஸ்லாம் வருது. பாயிண்ட் நம்பர் 5, இந்த ப்ராப்ளம் சால்விங்குக்கு இந்த பிரச்சனை வருது இல்லை, மார்க் வாங்கலை, அதுக்கு ஓனர்ஷிப் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் ஏற்றுக்கணும், பேரண்ட்ஸ் ஏற்றுக்கணும்.
I want to solve the problem, that is my responsibility. பையன் பேரில் ஒன்றும் தப்பு கிடையாது, பொண்ணு பேரில் ஒன்றும் தப்பு கிடையாது, எனக்கு தான் I need to be educated. இந்த அப்ரோச் இருந்தால் தான் இதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கொண்டு வர முடியும். இல்லாட்டா will be blaming people. இந்த பாயிண்ட் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. Vaname Ellai அறக்கட்டளை சார்பில் will try to answer. இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.